சித்தர் பூமி ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம் இதை படிங்க உங்க வாழ்க்கை உங்க கையில அனைவருக்கு வணக்கம் ராஜகுரு ஜோடாலயத்தின் ராஜேஷ்குமார் தெய்வத்திலேயே சிறந்த தெய்வம் அது காவல் தெய்வம் எது அப்படின்னா கருப்பசாமி பத்தி தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் இப்போ இந்த கருப்பசாமி வந்து பண்ணால் நொண்டி கருப்பர் மலையாள கருப்பர் அதுக்கப்புறம் வந்து பண்ணால் பெரிய கருப்பர் சின்ன கருப்பர் பதினெட்டாம் படி கருப்பர் இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய இந்த கிராம தெய்வமான கருப்பசாமிக்கு ஒரு பெயர் உண்டு அதை வரிசைப்படி பார்க்க போகும்போது இலப்பை அடி கருப்பர் என்ற ஒரு கருப்பர் நம்ம கிராமத்தில் இருக்கிறாங்க பில்லி சூனியம் ஏவல் அதுக்கப்புறம் மனக்குழப்பம் அதுக்கப்புறம் வந்து நமக்கு குலதெய்வம் இப்படி எல்லா வகையிலையும் நமக்கு அவங்களுடைய பரிபூர்வமாக ஆசி நமக்கு கிடைக்குமானால் நிச்சயம் கிடைக்கிது ஆனால் சில எதிர்பார்ப்புகள் சில வகையான தெய்வ திட்டம் போய் தான் முறை வச்சாதான் அது நல்லபடியாக அமையும் அப்போது அந்த பேருக்குன்னு ஒரு கம்பீரம் அந்த பேருக்குன்னு ஒரு ஆணவம் துணிவு இருக்கக்கூடிய அமைப்பு இழுப்பை அடி கருப்பர் இந்த இழுப்பை அடி கருப்பர் ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா இழுப்பை மரம் ஒரு மருந்து சம்மந்தப்பட்ட மரமாக அமைகிறது நம்மளுடைய சித்தரோடைய வாக்கியத்தில் மருந்துக்கு மரங்களாக இருக்குது வந்து அடி அடிப்பகுதியிலிருந்து நுனி பகுதி வரைக்கும் மனிதன் சொல்லக்கூடிய ஆரோக்கியத்துக்கு இழுப்பை மரம் ஒரு முன் உதாரணமாக இருக்குன்னு ஒரு வரலாறை நம்ம வந்து பணம் நம்ம முன்னோர்கள் நமக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க அப்படிப்பட்ட மரத்து கீழே இருக்கக்கூடிய கருப்பர் தான் இழுப்பை அடி கருப்பர் இந்த இழுப்பையடி கருப்பரை எப்படி நம்ம பூஜித்தால் நமக்கு எந்த வகையான பலன் நமக்கு நல்லபடியாக அமையும் அப்படின்னு பாக்க போகிறோம் அதில் இந்த மகர லகின காரங்கள் அச்சனை மலர்கள் சொல்லக்கூடிய மலர்கள் நீல காக்கரட்டை நீல சம்மங்கி மலர் நீல கருங்குவளை மலர் வச்சிங்களா இப்படி மலர்களை கொண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாலையை கட்டி அது இழப்பேடி கிறப்பதுக்கு போட்டால் நமக்கு எப்படி வகையான பிரச்சனைகளாக இருந்து விடுபட முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த மகர லக்கணக்காரங்கள் காதல் விஷயம் சொல்லக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக சரி காதல் வகை பரக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னால் நீங்கள் எந்த மலரை கொண்டு இந்த இழப்படி கருப்பரிட்ட உங்களுடைய கோரிக்கையை மனுவாக நீங்கள் வந்து பல சொல்கிறக்கூடிய கூடிய அந்த விஷயத்தை உங்கள் கா அவர் காது கொடுத்து கேட்டு உங்களுடைய அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வசிய மலர்கள் மூலமாக இருக்குது அந்த வசிய மலர்கள் என்ன அப்படிங்கன்னா மஞ்ச அரளி மல்லிகைப்பூ சம்மங்கிப்பூ வச்சுங்களா தங்க அரளிப்பூ இந்த பூக்கள் மூலமாக நீங்கள் மாலை தொடுத்து கருப்பருக்கு நீங்கள் வந்து பண அர்ச்சனை பண்ணிங்கன்னால் நிச்சயம் உங்கள் காதல் வெற்றி அடையுமானால் நிச்சயம் அடையும் அது மட்டும் இல்லாமல் நீல தாமரைப்பூ மெயினாக பூவும் அதில் இருக்கணும் இந்த பூ வந்து பணம் கிடச்சிட்டாவே உங்கள் காதல் எப்படிப்பட்ட காதலாக இருந்தாலும் சரி இல்லை எப்படிப்பட்ட ஆணாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட பெண்ணாக இருந்தாலும் சரி வசியம் உங்களுக்கு தன்வசம் அப்படின்னு சொல்லுவாங்க அதுமாரி வசியப்படுத்துறதுக்கு இந்த பொருள் சொல்லக்கூடிய இந்த மலர்களை கொண்டு நீங்கள் வசியப்படுத்தலாம் அடுத்தது பொதுவான ரீதியாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பர் மூலமாக நன்மை ஏற்படக்கூடியது அப்படின்னு இப்போ கேட்டிங்கன்னா நெய்வேதியம் மூலமாக வைத்து படைத்து அது உணவாக நம்ம உண்டு கொண்டாவே நம்மளுடைய சில பிரச்சனைகள் இருந்து அவர் வந்து சால்வ் பண்ணி கொடுப்பாரானா நிச்சயம் பண்ணி கொடுப்பார் எப்படிப்பட்ட நெய்வேத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பால் பாயாசம் எல் கலந்த பச்சரிசி பொங்கல் பால் பாயாசம் மற்றும் எல் கலந்த பச்சரிசி பொங்கல் அது வெண்பொங்கல் இதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டால் இந்த மகர லகினக்காரங்களுக்கு பொதுவான விஷயம் விரைவில் நிறை நிறைவேறத்துக்கு இருப்பை அருள் புரிகுவார் அப்படி எப்படிப்பட்ட விஷயம் அப்படின்னா இந்த மகர லகினக்காரங்களுக்கு தொழில் ரீதியான பிரச்சனையா விடுபட்டு கொடுப்பாரா விடுபட்டு கொடுப்பார் மறைமான விரோதிகளா இருக்காங்களா விடுபட்டு கொடுப்பாங்களா நிச்சயம் விடுபட்டு கொடுப்பாங்க மெயினாக இந்த மகர லக்கினக்காரங்களுக்கு தாய் வழி மூலமாக வரக்கூடிய சொத்து பத்திரிகழ வில்லங்கம் இருந்தால் இந்த இழுப்பையடி கருப்பரை வணங்க அந்த தாய் மூலமாக உறவு மூலமாக வரக்கூடிய சொத்து பத்துகள் ஜாதகருக்கு நல்லபடியாக வந்து சேரும்னா நிச்சயம் வந்து சேரும் அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு நல்லபடியாக அமையும் வியாபார விஷயத்தில் லாபமாக அமைய வாய்ப்பினை உண்டுனா உண்டாகும் நீங்கள் எந்த தொழில் வேணாலும் பண்ணுங்க ஆனால் நான் சொல்கிற வானிங்களை மட்டும் பூக்களும் நெய்வேதியலும் இழுப்பையடி கருப்பருக்கு நல்லபடி முறையாக நீங்க இப்போ ஒரு புதுசா தொழில் ஆரம்பிக்க போறேன் ஒரு தடவை வந்து அவரை பார்த்துட்டு போனா மட்டும் பத்தாது அவரை உங்களுக்கு ஆக்கணும் நீங்கள் நீங்க நூற்றி ஒரு ரூபா சம்பாதி நீங்க நூறுரூவா சம்பாதிக்கீங்கன்னா நூற்றுக்கு ஒரு ரூபா அப்ப அந்த ஒரு ரூபாயை நீங்கள் தனியா எடுத்து ஒரு உண்டியில போட்டு வச்சிரும் இழுப்படி கருப்பா கருப்பருக்கு அந்த பணம் இன்னைக்கு நான் வந்து நூறுரூவா சம்பாதிச்சேன் ஒரு ரூபா உனக்கு அந்த நீ நூற்றுக்கு ஒரு ரூபா கணக்குப்படி நீங்க எவ்வளோ லாபமாக நீங்க பணத்தை நீங்க எடுத்தாலும் நூற்றுக்கு ஒரு ரூபா கணக்கு வச்சு அந்த தொகையை ஒரு நொண்டியில் வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்காவோ அல்லது மூணு மாதத்துக்கு ஒருக்காவோ அந்த ஸ்தலத்துக்கு போய் உங்கள் பேர் எழுதணும் கீழே வந்து உங்களுடைய வியாபாரத்துடைய பெயர் எழுதணும் இதன் மூலமாக எனக்கு பெரும் லாபமாக எனக்கு வர வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணுன்னா மனுவாக ஒரு கோரிக்கையாக அவங்க அந்த கருப்பரைட்டை வச்சு நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதம் இருக்கா உங்களால் முடிஞ்ச அந்த தொகையை கருப்பருக்கு உன்னால் நீங்கள் வந்து இப்போ எது வேணால் செய்யலாம் உணவு அல்லது அபிஷேகத்துக்கு உண்டான விஷயத்துக்கு நீங்கள் பணம் கொடுக்கலாம் உண்டான பணம் கொடுக்கலாம் இல்லை ஒரு பொருள் மறக்க முடியாத ஒரு பொருள் இப்போ கருப்பர்னாவே வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி வாய் இல்லாத ஜீவன்களை அவங்க வந்து தானமாக கொடுப்பாங்க அதேமாரி நீங்கள் ஏதாவது ஒரு தானத்தை கொடுத்துட்டு வரலாம் இது வியாபாரக்காரங்களில் மட்டும் இல்லை தொழில் சார்ந்த அதாவது வேலை வாய்ப்பு நீங்கள் இருக்கேன் நான் ஒரு பதவியில் இருக்கேன் அந்த பதவி எனக்கு முன்னேறணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தாலும் நீங்கள் இந்தமாரி ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம் இப்படி உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை நீங்கள் உருவாக்கினாவே ஆட்டோமேட்டிக்காக கருப்பர் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுடைய நல்வலையைப்படுத்துவாரனா நிச்சயப்படுத்துவார் செய்து பாருங்க உங்களுடைய வாழ்க்கை மேன்மேலும் மலரட்டும் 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 சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம் இதை படிங்க உங்க வாழ்க்கை உங்க கையில் சித்தர் பூமி